கருத்தில் கொண்டு யார் இகலோகத்தில் உள்ள விஷயங்களையெல்லாம் தள்ளி வச்சுட்டு அகலோகத்துக்கு உண்டான பயணத்தை, அந்த லோகத்துக்கு உண்டான சிவநிலை அடைய, சித்த நிலை அடைய, பெருநிலை அடைய எவன் ஒருத்தன் வழிகாட்டுதானோ அவனே உண்மையான குரு. அந்த உண்மையான குரு வந்து உயர்வான குரு. அவர் வந்து சிவத்தோடு இணைஞ்சவர். அதனால் அவருக்குள்ள அத்துணை நிலைகளும் அத்துணை ஆலய நிலைகளும் சிவப்பிரபஞ்சமே இருக்கும் சித்த நிலை கண்ட குருவிடம் அப்படிங்கிறத சொல்லி எளிமையாக தான் இருப்பாங்க எல்லா இடையிலையும். அந்த எளிமை எல்லாருக்கும் தெரியாமல் வளமை செம்மை செழுமைன்னு சொல்லி கலர் கலராக இருக்கக்கூடிய இடங்களில் போய்கிட்டு முட்டிட்டு அங்கே போய்கிட்டு இங்கே போய்கிட்டு காடு வனமெல்லாம் அலைஞ்சி தேடாத விஷயங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பௌர்ணமி நாளில் நிறைஞ்ச மதியாக இருக்க குறை மதி இருக்கக்கூடிய மானிடர்களுக்கு இந்த நிறைமதியாகிய அந்த நிறைமதி தினத்திலே வந்து நிறைமதி கொண்ட திருச்சபையில் வந்து அமர்ந்திருக்கிய அதை சில அருள் வாங்குறதுல சில சில தடைகள் இருக்கும். அது பல படி காலப்போக்கில் நிறைவடைந்து மேன்மையான நிலைக்கு எல்லாரும் உயர்வீங்க அப்படிங்கிறத சொல்லி, ஏன்னா இங்கே பூரா இப்போ வந்து என்ன மொழிகள் கூட வேண்டியிருக்கு, எல்லாம் பக்குவப்படுத்துறதுக்கு தான் கூற வேண்டியது இருக்குது. அதனால் சில சீற்ற சின்ன ஆசைகள்லாம் கூட சில நேரங்களில் வந்து மறையும். அதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் எல்லாம் குறைகளை அகற்றுவதற்கு உண்டான இன்றைக்கி இங்கே வந்து உட்கார்ந்தவங்க தன்கிட்ட உள்ள எத்தனையோ குறைகள் வந்து எங்கள் கண்கூடாவே கானகம் தேடி ஓடி அலையுத எங்களுக்காக அந்த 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 கண்ணுக்கு தெரியப்படுத்துதாங்க. வினை நிலைகள் தான் அதெல்லாம். அதெல்லாம் பற்றி விட்டுட்டு நல்ல உயர்வான சிந்தனையோட உத்தம சிந்தனையோட இறைவன் இருக்கிற இடத்துல அதை பெறதுக்கு ஒரு கனியை பறக்கிறதுக்கே 4 முள் குத்துது, 4 கல் தேடி தான் போய் ஒரு கனியை வாங்க வேண்டியது இருக்குது, பறிக்க வேண்டியது இருக்குது. கடையில் வாங்கி சாப்பிட்றது வேறு. அது மாதிரி இறைவன்கிறத கனியை அந்த ஞானம்ங்கிறத கனியை பறிக்கிறதுக்கு சில கல் முள்ளை கடந்து போனதான் ஞான நிலையை அடைய முடியும், அந்த கேள்வி இல்லாத அந்த நிலையை அடைய முடியுங்கிறது அப்படிங்கிறத சொல்லி இந்த குரு பூர்ணிமாவில் எல்லாருக்கும் சூட்சமமாக இறைவன்கிட்ட இருந்து ஆசி தளத்தில் இத்தகைய அரிய தருணத்தில் இந்த இடர் கண்டதுனால திருப்பி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் பேசி அதுக்கு பிறகு எம்பெருமானை ஆனந்த ரூபனை அபூர்வ ரூபனை அருஞ்சபை கொடுத்து பெருஞ்சபை கொடுத்து பெருமகா சபை கொடுத்து பிரபஞ்ச சபை கொடுத்து ஞான சபை கொடுத்து பொற்சபை கொடுத்து பொன்னம்பல சபை கொடுத்து இறை நூல் கொடுத்து இறை நூலை தன்னை வணங்கி நிற்கின்ற அற்புதமாக சித்தனினுடைய சீடனின் அற்புதமான திருமேனியிலே தவளை செய்து அருள் ஆற்றல் மிக்க அத்தகைய பிரபஞ்ச ரகசியத்தினை கலியுக மாற்றம் கலியுக மாற்றமானது மாறி நல்யுகம் தொடங்க அற்புதமாக பகிர்ந்தளிக்கும் தலமாக இத்தலத்தை தேர்ந்தெடுத்து அத்தகைய பணியை தொடங்கி அற்புதமாக நூலின் பிரதி இன்றைய திருநாளிலே நிறைமதி நாளிலே அற்புதமாக இன்னும் ஒரு பிரதி வர இருக்கின்ற அற்புதமான அத்தகைய அனந்தமான பகிர்வை அனைவருக்கும் பகிர்ந்து அனந்த ரூபனை அற்புத பெருமகனை ஆற்றல் கொண்டவனை சிவப்பிரபஞ்சத்தை சித்த மகனை ஆதி சித்தனை அற்புத பெருமகனே வருக வருக என, வருக வருக என, வருக வருக என சங்கொலி முழங்க, சங்கொலி முழங்கி, சங்கொலி முழங்கி. ஓம் அகத்தீசாய ஓம் அகதி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நமச்சிவாய,
சிவனே வருக, பவனே வருக, ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய என்று நற்சிவத்தை பொற்சிவத்தை பொன்னம்பல வாணனை அருண் சபை அமர்ந்து ஆற்றல் மிக்க சபை அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற பெருமகனே வருக, பெரும் பிரபஞ்ச நாயகனே வருக என திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து சிவத்தை அழைத்து எம்பெருமானை அழைத்து அப்பனை அழைத்து ஐயனை அழைத்து அருள்மழை ஒளிகின்ற இத்தகைய சிவமகா சித்த சபையிலே ஞானமலை ஒளிகின்ற ஞான சபையிலே ஞானக்கூடத்திலே ஞான பல்கலைக்கழகத்திலே ஞான பட்டறையிலே அமர்ந்து ஞான போதினி முதலாசி அருள்கின்ற அற்புதமான நிலை கொடுத்த அருண் சபையின் நாயகனே, பெரும் பய சபையின் நாயகனே, பெரும் பிரபஞ்ச ரூபனே வருக வருக என, வருக வருக என அகத்தியத்தை அற்புதமாக பரவி நிற்க செய்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற நாயகனே வருக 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 என அப்பனே ஐயனே வருக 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 வருக. சிவாய நமக. ஓம் நம சிவாய நம சிவாய.
சிவ சிவ.
நற்கால தேவனது சூட்சம செயல் இயல்பு நிலையில் பொற்கால சூழலாய் விளங்கும் சபையாய் துவங்கிய இச்சபையில் அக்கால தேவன் அமர்ந்திருந்து ஆசிகள் கூறும் தருவாய் இதுவென்று யாம் உரைத்து கால சூழல்தனில் கால தேவனோடு ஒன்றாக அமர்ந்திருக்கின்றோம் யாம் சிவம் சித்தனே.
ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம.
நடக்கும் நிகழ்வு நாற்புறமும் தெரியும் ஆற்றல், நம்மை சுற்றி இருக்கும் நாற்புறமும் இருக்கும் ஆற்றலை எல்லாம் ஒன்றாக பெருக்கெடுத்து வைக்கப்பட்ட ஆற்றல், பேராற்றல், பிரபஞ்ச ஆற்றல் என்று உணர்ந்து அமர்வோர்களுக்கு காலதேவன் அவன் அவனுடைய அற்புதமான பணிதனை ஆற்றிக் கொண்டிருக்கின்றான் இச்சபையில் என்று யாம் உரைத்து, அவன் பணியாற்றும் இச்சபைதனிலே அக்காலத்தோடு இணைந்து பணியாற்றுகின்ற அற்புத சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் இச்சபையிலிருந்து வழங்குகின்ற அனுக்கிரக ஆசி அவரவர்கள் கால சூழலுக்கு ஏற்றவாறு சென்றடையும் நல் தருவாய் இத்தருவாய் என்று நல் முழுமதி ஆசிதனை யாம் சிவம் வழங்குகின்றோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய.
அருள் பிரவாகம் எங்குள்ளது, அருள் பிரவாகம் எவ் தளத்தில் உள்ளது என்று தமது இயல்பு நிலை தேடலோடு அலைகின்ற அற்புதமான இக்கால சூழல்தனில், தேடல் நிலைதனில் அலைகின்ற அற்புதமான இக்கால சூழல்தனில் அவரவர்களை நற்பறைசாற்று நிலையின் மூலமாக இச்சபையின் ஆசானாய் பிரம்மாண்ட அண்ட பிரம்மாண்ட நாயகனாய் விளங்கும் அகத்தியன் சீரிய தலைமையில் பறைசாற்று நிலையின் மூலமாக வந்தமர்ந்து அச்சாதன நிலையின் மூலமாக பெற்ற அனுக்கிரக ஆசிதனை கேட்டு வந்து அமர்ந்து அற்புத நிலைகாட்டும் இச்சபைதனிலே நல் முழுமதி பூஜை விழா கண்டு அமர்ந்திருக்கும் யாவரும் நற்புண்ணியவான்கள் என்று சித்தன் உரைத்த அவ்வுரைதனை அகத்தியன் செவிமடுக்க கேட்டு அகமகிழ்ந்த அக்கணம், அவனுக்குள் இருந்து அகத்தியன் உரைத்த அக்கணம் நற்கணங்களெல்லாம் சூழ்ந்து நின்று ஆமோதித்த அத்தகைய பெருநிலைதனை சிவம் யாம் கண்டோம், கண்டு நின்று ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய.
நற்பிரவாக அபிடேக ஆராதனை நிகழ்வுதனில் அருட்பிரவாக நைவேத்திய புனஸ்கார அந்நிகழ்வுதனில் உரைத்த நாமங்கள் அனைத்தும் பிரபஞ்சம் முழுவதும் சென்று கொடிமரத்தின் மூலமாக பிரபஞ்சம் முழுவதும் சென்று வந்து அமர்ந்தோர்களின் இயல்பு நிலையில் வந்து அமர்ந்தோர்களினுடைய அற்புத அவரவர்கள் சந்ததிகளின் பால் அது சென்றடையும் நல்முழுமதி நன்னாளுக்கு யாம் சிவம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் சித்தனே.
ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
இறைமதி நிறைமதி நல்மதி அது முழுமதி. முழு நிலவு எவ்வாறு அருட்பிரவாகம் எடுத்து தன்னுடைய ஒளிதனை வீசுகின்றதோ அவ்வாறு பிரபஞ்சம் முழுவதும் நல்லாற்றல் பரவி கிடக்கின்றன. அவ்வாறு பரவி கிடக்கின்ற அற்புதமான ஆற்றல்களை தேடி பெறுகின்ற வாய்ப்புதனை உருவாக்கக்கூடிய இச்சபை மூலமாக வந்தமர்ந்து அவ்வாய்ப்பில் தன் முதலடி எடுத்து வைக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் சிவம் நல்லாசிகள் வணங்குகின்றோம் சித்தனே.
சிவாய நமக.
இதுவே பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சம் வழங்கும் ஆசி, பிரபஞ்ச சபைக்கு பிரபஞ்சம் வழங்கும் ஆசி. இப்பிரபஞ்ச சபைக்கு வழங்குகின்ற ஆசிதனிலே அற்புதமாய் வந்து அமர்ந்தோர்களின் சூட்சம நிலைக்குள்ளாக இவ்வாசி சென்று எவ்வ வினைகளெல்லாம் எமை விட்டு அகல வேண்டும் என்று வந்து அமர்ந்து வேண்டுதல் நிலையில்லா வணங்குதல் நிலையோடு அமர்க என்று சித்தன் உரைத்த அக்கணம் அமர்ந்த தவநிலையில் யாம் கொடுத்தோம், யாம் வழங்கினோம். தம்பதி சமேதராக மும்மூர்த்திகளும் ஒன்றாக அமர்ந்திருந்து அனுக்கிரக அருள் பிரவாக தவ ஆற்றல் தனை வழங்கி யாம் ஆசிகள் வழங்கினோம் இந்நன்னாளில் என்று சிவம் உரைக்கின்றோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நம சிவாய, நம சிவாய.
கதி அவரவர்கள் கதி என்ன, இகலோகத்தில் அவரவர்கள் கதி என்ன, பரலோகத்தில் அவரவர்கள் கதி என்ன என்று பிறல் நிலைக்காக, தன்னுடைய பிறல் நிலைக்காக வேண்டி நிற்போர்களுடைய நற்கதிதனை மோட்சகதிகளாக மாற்றக்கூடிய அற்புத நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையிலே யாம் சிவம் எழுந்திருந்து ஆற்றலாக எழுந்திருந்து நடமாடுகின்ற அற்புதமான காட்சிகளை கண்டிருக்கும் இப்பிரபஞ்ச மகா சபையிலே யாம் சிவம் அற்புத நல்லாசிகள் வழங்கி ஆற்றலோடு அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்கள் அருட்பிரவாகம் எடுத்து வந்து அமர்ந்து தவம் ஈற்றி சிவத்தின் திருவாயிலிருந்து வருகின்ற ஆற்றல் கொண்ட சீற்றம் கொண்ட அற்புதமான இத்தகைய ஆசி மொழிகளை உள்ளூர கேட்டு வணங்கி வாழ்த்தி நிற்கும் அத்தகைய சூழல்தனிலே யாம் சிவம் ஒன்றாக சற்சங்க நிகழ்வுதனில் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே, அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியனை வரவழைத்து, அகத்தியனை வரவழைத்து பிரபஞ்சம் காணும் அற்புத நற்சங்கம், பிரபஞ்ச சபை கண்ட நற்சங்கம் இச்சற்சங்க நிகழ்வுதனிலே 18 சித்தர் பெருமக்களின் விஸ்வாமித்திரன் பாம்பாட்டியும் ஒன்றாக இணைந்து பல்லவ தேயம் கடந்து வருகின்ற அற்புதமான ஆசி மொழிகளை உரைக்க இருக்கின்ற இவ்வேளைதனிலே யாம் சிவம் நல்லாசிகள் யாவருக்கும் வழங்கி அற்புதமான சீடர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய பரிவார ஆற்றல்கள் யாவரும் ஒன்றாக எம்மோடு வந்து அமர்ந்திருந்து கூறுகின்ற அற்புத ஆசிகளை யாம் தாரை வார்த்து சிவம் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய எனக. பெருமகனுக்கு பேராற்றலுக்கு பெரும் கருணை வடிவத்திற்கு மங்கள நாதம் முழங்கி மகத்துவமிக்க மகா பேராற்றலை அமர வைத்து அதன் தொடர்ச்சியாக அகத்தியம் எனும் அற்புதமான அவர் உள் அமர்ந்திருக்கின்ற, அவருடன் அமர்ந்திருக்கின்ற, அவர் சபையில் அமர்ந்திருக்கின்ற எம் ஆசானை அகத்தியத்தை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம். அகத்தியமே. ஓம் அகதீஷாய அகதீஷாய ஜெகதீஷாய தலைமை மாமுனியே தவமுனியே சிவமுனியே சிவப்பேராற்றலே சிவக்கருணை வடிவமே அற்புத அன்பு ரூபனே அருளாசானே பெரும் கருணை வடிவமே பேராசானே நற்சபை கொடுத்து பொற்சபை கொடுத்து பொன்னம்பல மகாசபை கொடுத்து அற்புதமாக ஆட்சி நடத்தி வருகின்ற சித்த ஆட்சி நடத்தி வருகின்ற சிவ ஆட்சி நடத்தி வருகின்ற ஞான ஆசி நடத்தி வருகின்ற நல்லாசானின் திருவடியை மீண்டும் வணங்கி அகத்தியத்தை வணங்கி அற்புதத்தை வணங்கி வருக.